வணக்கங்க. Erode Jothidar Muniyandi, ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து நம்ம இந்த 11 ஜாதகம் ஒரு தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். அதில் இன்னைக்கு மூணாவது ஜாதகம் 26/10/1992 பிறந்த ஜாதகர் பற்றிய விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். நீங்கள் திங்கட்கிழமை பிறந்திருப்பீங்க. திங்கள்னாவே அழகுக்கு சொந்தக்காரங்க, சரிங்களா? என்னென்னா நீங்கள் ஒரே நேரத்தில் பல யோசனை பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது சுவாதி நட்சத்திரத்துலங்க. துலாம் ராசிக்காரங்க. என்றைக்குமே நிறுத்து பார்க்கக்கூடியவங்க. யாரையுமே பார்த்தோன்னையுமே எல்லாத்தையும் எடை போட்டுருவீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரம் ராகுவோட சாரம். அப்படின்னா நீங்கள் பிறக்கும்போது ராகு தசையை அனுபவிச்சிருப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இந்த ராகு தசை தந்தையை கொஞ்சம் பாதிக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். என்ன காரணம்னா, சூரியன் நீச்சமாகி போய் உட்கார்ந்துருக்காங்க. எந்த கிரகம் பாதிப்பில் இருக்கோ அந்த கிரகத்தை கொஞ்சம் பாதிப்படைய செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது குரு தசை நடக்குங்க. குரு 16 வருஷம் தசாபுத்தி நடத்துவார். இப்போ உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறது சனி தசை நடந்துட்டு இருக்கும். 19 வருஷம் சனி தசையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட 33 வயசை இன்னையோட பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுத்துருக்கும், சரிங்களா? இந்த சனியை பொறுத்தளவுக்கு மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம் இவங்கெல்லாம் கொஞ்சம் இப்போதைக்கு பாதிப்பில் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? கிட்டத்தட்ட 19 வருஷ காலம் சனி தசை நடக்குது. எங்களுக்கு சனியினால் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடாதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, காக்கைக்கு உங்கள் கையால் சனிக்கிழமை சனிக்கிழமை பழைய சோறு வைங்க. அவன் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் நிவர்த்தி பண்ணி கொடுப்பான். தீரா கடனை கொஞ்சம் தீர்த்து கொடுப்பான் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். நேராக திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் தலை முழுகிட்டு வாங்க. சனியினால் இருக்க தோஷம் இந்த 3 லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் நிவர்த்தியாகும், சரிங்களா? இந்த சனி பார்த்தீங்கன்னா சந்திரனோட சாரத்தில் உட்காந்துருக்காங்க. அப்போனா கடக லக்னத்துக்காரங்க இதில் ஓரளவுக்கு கொஞ்சம் தப்பிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தலாம். ஆனாலும் அவன் அட்டமாதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்பு பாதிக்க தான் செய்யும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரி, இதை நாடி முறைப்படி ஆண்களுக்கு உண்டான பலனை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, இவங்களும் வண்டி வாகனத்துக்கு சொந்தக்காரங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். சில பேர் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டதை படிச்சிருக்கிறாங்க, வெளிநாட்டில் வாழ்கிறாங்க அப்படின்னு சொன்னாலாம் இது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் எடுத்துகிட்டு போயிடலாம். இவங்களும் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான் அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்கலாம். ஊருக்கு உழைப்பாங்க, எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் இருக்கும், குடும்பத்தில் மட்டும் நல்ல பேர் இருக்காது இந்த தேதியில் பிறந்திருக்கவங்களுக்கு. நூல் துணி சம்பந்தப்பட்டதும் நல்ல லாபம். சில பேர் மெடிசின் சம்பந்தப்பட்ட லைனுக்குள்ளே இருப்பாங்க, அவங்களுக்கும் அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு.
தொழிலில் பெருக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, சில தந்தைகள் ட்ரிங்க்ஸ்லேயும் மிதப்பாங்க. இந்த ராகு முன்னாடியே ராகுவோட இருக்கிற பிள்ளைங்க பிறக்குது ஒரு வீட்டில் அப்படின்னு சொன்னால், தந்தை முதல்ல இருந்தே அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு ஒரு அடிமையாயிருவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ராகு ஒரு வீட்டில் ஓடுது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் ஒரு குடிகாரன் கண்டிப்பாக இருப்பான், வேற வழி இல்லை. என்ன காரணம்னா, யாரையாவது ஒருத்தங்களை பாதிப்படைய வைக்கணும். ஆயில் எடுக்க முடியலைன்னா இப்படி அவங்கள முடவங்களை மாற்றி உட்கார வைக்கணும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நம்ம வீட்டில் ஒருத்தவங்க குடிச்சிட்டு இருக்கிறாங்க, இதனால தான் நமக்கு இவ்வளோ சங்கடம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அவங்க குடிக்கலைன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம் இந்த பாதிப்பில் இருக்கவங்க. இப்போ ராகுவோட தன்மை ஏன் அதிகமாயிருச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். 1980லேருந்து இதோட தாக்கம் அதிகமாக இருக்குது. ஏன்னா செல்ஃபோனோட வளர்ச்சி சின்னதாக இருந்தது, பெருசாச்சு பெருசாச்சு, இப்போ எவ்வளவோ பெருசாக எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இதுதான் ராகுவோட சாரம். அது வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய நமக்கு பிரச்சனைகளும் அதிகமாகிட்டு இருக்கு. இதுதான் காரணம். சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அம்மா அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களாக இவங்க உட்காருவாங்க. 26ஆம் தேதி பிறந்த எல்லார் ஜாதகம், என்கிட்ட 11 ஜாதகம் போட்டுட்டு தான் உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். எல்லாருமே தாயோட அதிகாரம் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கு. நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. இவங்களுக்கு தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை நல்லாவே வருங்க. செவ்வாய் போய் புதனை சந்திக்கிறனால அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. மனைவி ரொம்ப புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான் மனைவியாகவும் அமைவாங்க. நீங்கள் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மனைவிகிட்ட மாட்டிக்கிட்டே இருப்பீங்க. இல்லைன்னா ஒரு திறமையை தெரியும் போது பிரச்சனைகளை பெருசு பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேண்டாத பெண்கள் சகவாசத்தை இது கண்டிப்பாக கொடுக்கும். உங்களை விட வயசில் மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் வந்துடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக இருக்குங்க, ஆண்களோட ஜாதக ரீதியாக. இப்போ பெண்களுக்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வேண்டாத கெட்ட பேரை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஜாதகம் தான். சரிங்களா? ஃபோன்னால உங்களுக்கு கண்டிப்பாக சங்கடம் வரும், மாற்றமே கிடையாது, கண்டிப்பாக வரும். கொஞ்சம் கவனமாக அதை பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் புத்திசாலி, அதனால் பயன்படுத்திக்குவீங்க அப்படிங்கிறதையும் நம்பலாம். உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்குங்க. கண்ணில் வலது கண் நல்லா பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனாக இருந்தாலும் உங்களுக்கு பாதிக்கப்படுவாங்க. சில சமயம் நோயாளியாக இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூல நோயின்னு சொல்கிற ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. நூல் துணி சம்மந்தப்பட்டதுன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல ஒரு ஆசிரியர் தான் நீங்கள். சரிங்களா? தலைமை ஆசிரியர் ஆகக்கூடிய அமைப்பு வரைக்கும் உங்களுக்கு பலனை இழுத்து கொண்டு போகும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் 1992 26ஆம் தேதி 10வது மாதத்துக்கு பிறந்தவங்க ஜாதக அமைப்புங்க. உங்கள் ஜாதக ரீதியாக வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா தாராளமாக கேளுங்க. கிருஷ்ணா ஜோதிட நிலையம் உங்களுக்கு அதுக்குண்டான தகவலை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றிங்க.